பணம் பாதாளம் வரைக்கும் பாயும், ஆனால் கருத்து கண்டம் விட்டு கண்டம் தாண்டும். ஆகவே நீங்கள் கருத்துரையாளர்களாக மாறுங்கள். தெற்கு திசையிலே இருந்து எழுந்த ஒரு படனின் குரல் 10 தேசத்தையும் குத்தி கிழித்தது என்று குரல் வர வேண்டும். அதற்கு நீங்கள் பிறக்க வேண்டும். வரலாறுகளை தேடி தேடி படிக்க வேண்டும். தமிழ் இனத்தின் தொன்மங்களை, தமிழ் இனத்தின் அடையாளங்களை நீங்கள் எடுத்து படிக்க வேண்டும். உங்கள் பெற்றோர்களை நீங்கள் மதிக்க வேண்டும். நீங்கள் பெரும் பெரும் தலைவர்களாக உருவாகி வருகிற பொழுது காவல்துறை அதிகாரிகளிடத்திலே உங்களிடத்திலே ஒரு பொய் புகாரை நீட்டினாலும் அவன் கண்ணபிரான் தம்பியா, அவன் எந்த செயலிலும் தவறான செயலிலே ஈடுபட்டிருக்க மாட்டான், அவன் நல்லவனாயிற்றே என்று நீங்கள் நிரூபித்து காட்ட வேண்டும். பெற்றோர்களை மதிக்காதவன் என்ன பணியை செய்தாலும் இந்த மண்ணில் வெல்ல முடியாது. அவன் பிறப்பதற்கே தகுதியற்றவன். உங்கள் பெற்றோர்களை பாருங்கள். உங்களுடைய உழைப்பை உங்கள் குடும்பத்துக்கு செலவழியுங்கள். ஒரு நிமிடம் உங்களுக்கு எஞ்சிய பொழுது கிடைத்தாலும் அதை தான் பிறந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் எழுச்சிக்காக, அதன் மீட்சிக்காக, அதன் வரலாற்று புரட்சிக்காக, தான் பிறந்த தமிழினத்தின் அரசியல் உரிமைகளுக்காக நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று இந்த அருமையான சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன். அரசியல் வானத்தில் இன்றைக்கு புதிய பறவையாய் சிறகடித்து பறந்து கொண்டிருக்கிறார் அண்ணன் கண்ணபிரான். யார் இந்த சமூகத்தை வீழ்த்தினார்கள், யார் இந்த சமூகத்தை ஒழிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள், யார் இந்த சமூகத்தை ஏதும் அரசியல் அதிகாரம் பெற்றவர்களாக இருக்கக்கூடாது என்று நினைத்தார்களோ அவர்களுக்கு சம்பட்டி அடி கொடுக்கக்கூடிய நேரம் விரைவிலே வந்து கொண்டிருக்கிறது. இங்கே பேசிய பலர் அண்ணன் கண்ணபிரான் பாண்டியன் சட்டமன்ற உறுப்பினராக வர வேண்டும் என்று நினைத்தார்கள், பேசினார்கள். இங்கே குரல் எழுப்பினார்கள். அவர் மட்டுமல்ல, எதிரே அமர்ந்திருக்கிற நீங்களும் பலர் சட்டமன்ற உறுப்பினர்களாக வர வேண்டும். அவர் பின்னாலே மேடையிலே அமர்ந்திருக்கிற பலரும் சட்டமன்ற உறுப்பினர்களாக வர வேண்டும். அதற்கு வாயிலே நாம் வெறும் சட்டமன்ற உறுப்பினர் என்று சொல்வது ஏற்புடையதாகாது. சளைக்காமல் உழைக்க வேண்டும். தயவு தாட்சியமின்றி உழைக்க வேண்டும், பாடுபட வேண்டும், பயணம் செய்ய வேண்டும், தன்னை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். ஒரு பெரும் இயக்கமாக, பெரும் சக்தியாக துள்ளி குதித்து ஓடி வருகிற பொழுது, அவர் பின்னாலே பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் திரண்டு வருகிற பொழுது வெள்ளி பணத்தை அள்ளி எறிவார்கள், விலைபேசி முடிப்பார்கள், துரோகி என்பார்கள், கலைக்க நினைப்பார்கள், சளைத்து போக வைப்பார்கள், தற்சோர்வடைய செய்வார்கள். அத்தனைக்கு முகம் கொடுக்காமல் நீங்கள் இறுக்கமாக வினை கற்களை போல நீங்கள் ஒருவர் கையை ஒருவர் இறுக்க பற்ற வேண்டும். காலம் காலமாக இந்த தமிழ் சமூகத்தை, தமிழ் சமூகத்தின் ஒரு அங்கமாக இருக்கிற தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை புரட்டி போட்டது, மண்ணுக்குள் புதைத்தது, மாண்டு போகச் செய்தது ஒற்றுமை இல்லாத ஒரு சக்தி.
ஒற்றுமை இல்லாத ஒரு இனமும் சமூகமும் இந்த உலகத்திலே வென்றதாக சரித்திரமில்லை. நெப்போலியன் படையெடுத்து போகிறான். சிக்னஸ் நதிக்கரையிலே தங்கியிருக்கிறான். தங்கியிருக்கிறவர்கள் தன்னுடைய ஒற்றர்களை அனுப்பி எதிர்நாட்டு படையை கண்காணிக்க சொல்கிறான். நெப்போலியனுடைய படை போகிறது. படை வீரர்கள் 10 பேர் இந்த பக்கமாக சமைத்து சாப்பிடுகிறார்கள். எதிரி நாட்டு படை அந்த பக்கமாக 10 பேர் சமைத்து சாப்பிடுகிறார்கள். இந்த பக்கமாக 10 பேர் சமைத்து சாப்பிடுகிறார்கள். அந்த பக்கமாக 10 பேர் தூங்குகிறார்கள். இந்த பக்கமாக ஒருவர் தூங்குகிறார்கள். யாரோடு யாரும் பேசிக் கொள்வதில்லை, யாரோடும் யாரும் முகம் காட்டுவதில்லை. இதை ஒற்றன் வந்து சொல்கிறான். நீண்ட காலமாக போராடி அந்த படைக்குள்ளே ஒற்றுமை இல்லை, ஒருவரோடு ஒருவர் பேசுவதில்லை, தனித்தனி குழுக்களாக பிரிந்திருக்கிறார்கள். இவர் அழித்தால் இவர் கேட்க மாட்டார், அவர் அழித்தால் அவர் கேட்க மாட்டார், இவர் அழித்தால் இவர் சந்தோஷப்படுவார், இவரை அழித்தால் அவர் சந்தோஷப்படுவார். படைக்குள்ளே ஒற்றுமை இல்லை. இதுதான் அவர்களை தாக்குவதற்கு சரியான சந்தர்ப்பம் என்று படையை செலுத்த உடனே போ என்று பிரகடனம் செய்தார். எதிரி படையை நெப்போலியன் படை துவம்சம் செய்ததற்கு காரணம் படைப்பிரிவிற்குள்ளே ஒற்றுமை. எங்கள் ஊரிலே பிறந்த மகத்தான கவிஞன் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாடுகிறான். உச்சியில் ஊறி வரும் அருவியெல்லாம் ஒன்றை ஒன்று கலந்திருக்கும், ஓங்கி வளர்ந்திருக்கும் மூங்கில் மரம் ஒழுங்காக குருத்து விட்டு கிளைகளையாய் வெடித்திருக்கு. ஒட்டாமல் ஒதுங்கி நின்றால் உயர முடியுமா? இதில் ஒற்றுமை கலந்து நின்றால் வளர முடியுமா என்று பாடினார். நீங்கள் மூங்கி மரங்கள் ஒழுங்காக கிரித்து விட்டு கிளைகளையாய் வெடித்து ஒற்றுமையாக ஒரு முள் மரத்தை கூட வெட்டி எடுக்க முடியாத அளவுக்கு இறுக பற்றி கரம் கோர்த்து நிற்கிறதோ, அதை போல தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துடைய இளைஞர்கள் நீங்கள் ஒருவரை ஒருவர் கரம் பற்றி இறுக பற்றி நீங்கள் முறுக்கோடி இந்த களத்திலே நீங்கள் நிற்க வேண்டும். வரலாற்றிலே ஒரு பெரிய மாற்றத்துக்கு தயாராகிவிட்டீர்கள். நான் வந்து அமர்ந்தவுடனே அண்ணனிடத்திலே சொன்னேன், இவர்களை அரசியல் படுத்துவதிலே இதுதான் உங்களுடைய வெற்றி இருக்கிறதா. இன்னும் பல அரசியல் பயிற்சி வகுப்புகளை நீங்கள் நடத்துங்கள், இன்னும் சமூக போராட்டங்களை நடத்துங்கள். ஒவ்வொரு இளைஞரையும் அணி திரட்டி அவர்களை பயிற்சிப்படுத்தி இன்றைக்கு இந்த திருச்சி மாநகரில் இன்றைக்கு ஒரு நாதியற்ற கூட்டத்தின் முகமாக நிற்கிறான் கண்ணபிரான் பாண்டியன். ஒரு 500 பேருக்கு முன்னாலே, 1000 பேருக்கு முன்னாலே, ஏன் அதனின் குறைவான எண்ணிக்கைக்கு முன்னாலே நின்று பேசுகிற இந்த கண்ணபிரான் இன்னும் 5 ஆண்டுகளில் இதே திருச்சியில் லட்சக்கணக்கான மக்களை திரட்டி பேசுகிற ஆற்றல் கொண்டவராக அவரை மாற்ற வேண்டிய பெரும் பொறுப்பு இங்கே திரண்டிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் உண்டு என்பதை இந்த அருமையான சந்தர்ப்பத்திலே தெரிவித்து, எனக்கு பின்னால் இன்னும் பல பேர் பேச இருக்கிற காரணத்தினால் இந்த நல்ல வாய்ப்பினை எனக்கு அளித்து, நான் இன்னொரு அரசியல் கட்சியில் இருக்கிறேன், இருந்தும் நான் இங்கே ஓடி வந்து நிற்கிறேன் என்றால் தமிழ் சமூகத்தின் ஒரு தலைவராக அண்ணன் வளர வேண்டும்.
அவர் நீண்ட காலம் சிறையிலே கழித்தவர். இனி அரசியல் வானத்திலே அவர் சிறகடித்து பறக்க வேண்டும், அவர் ஓங்க வேண்டும், உயர வேண்டும். எதிர்காலத்தில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக அவர் பரிணமிக்க வேண்டும். அவரை நம்பி ஒரு சமூகமே நிற்கிறது. ஒரு சமூகத்தின் இளைஞர்களை படை திரண்டு நிற்கிறார்கள். இன்றைக்கு திரைப்பட கொட்டகைக்கு முன்னாலே நிற்கிறார்கள், கஞ்சா போதையிலே நிற்கிறார்கள், சாராய கொடுமையிலே நிற்கிறார்கள். அத்தனையும் தூக்கி எறிந்துவிட்டு தான் பிறந்த சாதிய சமூகத்தின் விடியதற்காக அத்தனை பேர் வந்து நிற்கிறார்களே, அவர்களின் கரத்தை வலிமைப்படுத்த வேண்டும் என்று இருக்கிற உங்களுடைய கனவு வெல்லட்டும் என்று இந்த அருமையான சந்தர்ப்பத்திலே தெரிவித்து உங்களுக்கு என்னுடைய அன்பு வாழ்த்துக்களை, புரட்சி வாழ்த்துக்களை, வெற்றி வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முன் சிறப்பாக உரையாற்றிய தமிழ் பற்றாளர் அண்ணன் பேராவூரணி திலீபன் அவர்களுக்கு தேவேந்திர குல வேளாளர் எழுச்சி இயக்கத்தின் ஒட்டுமொத்த தொண்டர்களின் சார்பாகவும் தலைவர் மு. கண்ணபிரான் பாண்டியன் அவர்களின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.